2024ஆம் ஆண்டுக்கான இந்தியாவின் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களையும் india கூட்டணி 230 இடங்களையும் கைப்பற்றியிருக்கின்றன. மீண்டும் மூன்றாவது தடவையாக பிரதமர் narendramodi எதிர்வரும் 8ஆம் தேதி பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது குறித்து ஆராய்வதற்கு ஜனாதிபதியை சந்திக்க உள்ளதாகவும் பதவியேற்றவுடன் வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார் எனவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இம்முறை மக்களவை தேர்தலில் 543 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி 240 இடங்களில் மாத்திரம் வெற்றி பெற்றிருக்கின்றது. அதிக இடங்களை தன்வசப்படுத்திய தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தாலும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை தன்வசப்படுத்தியிருக்கின்றது. இதற்கிடையில் india கூட்டணியின் கட்சிகள் இன்று டெல்லியில் சந்திப்பை மேற்கொள்ளவிருக்கின்றன. இதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லிக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். இம்முறை மக்களவைத் தேர்தலில் கேரள மாநிலத்தில் திருச்சூர் தொகுதியிலே போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரும் நடிகருமான sureshgobi 4,12,338 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றார். மத்திய சென்னையிலே தயாநிதி மாறன் வெற்றி பெற்றிருந்ததோடு தென் சென்னையிலே தமிழிசை சவுந்தரராஜன், கோயம்புத்தூரிலே கே அண்ணாமலை ஆகியோர் தோல்வியை சந்தித்தனர். தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் திராவிட முன்னேற்ற கட்சியின் வேட்பாளர் கனிமொழி 5,40,729 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றார். உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி இரானியை தோற்கடித்து congrass கட்சியின் வேட்பாளர் கிஷோரிலால் சர்மா இன்று தனது வெற்றிச் சான்றிதழை சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோரிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார். பாரதிய ஜனதா கட்சியின் பெண் வேட்பாளர்களான ஸ்மிருதி இரானி, நவநீத் ராணா, மாதவி லதா ஆகியோரும் தோல்வியை சந்தித்தனர். விருதுநகர் தேர்தல் தொகுதியில் மாணிக்கம் தாக்கூர் 3,85,256 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்ததோடு விஜய பிரபாகரன் 3,80,877 வாக்குகளை பெற்றிருந்தார். இவர்கள் இருவரை தவிர radikasarathkumar உள்ளிட்டோர் டெபாசிட்டுகளை இழந்துள்ளனர். ஹிமாச்சல பிரதேசத்தின் மண்டி தேர்தல் தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நடிகை kanganaranaut 5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றார்.